தவத்தின் மூலம் பிறந்த அஞ்சனேயா வாயுதேவனின் அருளால் பிறந்ததால் வாயு புத்ரா என்று அழைக்கப்பட்டார்.
அபார சக்திகளுடன் பிறந்தவர் குழந்தை மாருதி. அவரது சேட்டைகளும் தெய்வீகமானவை.
ஒரு நாள் காலை அனுமனுக்கு தீராத பசி ஏற்பட்டது. அவர் வானத்தை நோக்கிப் பார்த்தார். வானத்தில் உதிக்கும் சூரியன் அவனுக்கு ஒரு சிவப்பு, சுவையான பழம்போல் தோன்றியது.
பசியைப் போக்க அந்த பழத்தை பறிக்க முடிவு செய்தான். தன் தெய்வீக சக்தியால் வானத்தை நோக்கிப் பாய்ந்தான்.
சூரியனை பிடிக்க ஒரு குழந்தை வருவதைக் கண்டதும் அனைத்து கடவுள்களும் அதிர்ச்சியடைந்து உறைந்தனர். சூரியனை பாதுகாக்க இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை ஹனுமான் மீது ஏவினான். அதனால் தாக்கப்பட்ட குழந்தை தரையில் மயங்கி விழுந்தது. அவரது மகன் வீழ்ந்ததால் வாயுதேவன் தனது இயக்கத்தை நிறுத்தினார். தேவர்கள் ஹனுமனை உயிர்ப்பித்து அழியாமையை வரமாக அளித்தனர்.